சுகந்தினி சந்திவழி ஜூரினோட புரோட்டீன் வெளியேறுதான்.
எவ்வளோ காலம்?
1 இயர் இருக்குது.
ஒரு வருஷம். தகப்பனே, இயேசுவின் நாமத்திலே thank you for your healing, Jesus. In the name of Jesus, I speak healing now. இந்த யூரினோட இந்த புரோட்டீன் இனிமேல் போவதில்லை என்று நான் ஆணையிடுகிறேன். உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். ஒரு வருஷமாய் இருக்கிற இந்த நிலவம் இப்பொழுது இப்பொழுது இந்த நிமிஷம் இவள் சரீரத்தை விட்டு நீங்கி போகிறது. இவள் சரீரத்தை விடுவிக்கிறேன். இவளுக்கு பின்பதாக கிரியை செய்கிற ஆவியின் கிரியைகளை அழிக்கிறேன். விடுதலை உண்டாவதாக. Right now, right now, right now, in the name of Jesus. Right now, in the name of Jesus. உன் நுகம் முறிகிறது இயேசுவின் நாமத்தில். பொல்லாத ஆவியே, உன் கிரியைகளை அழிக்கிறோம். உன் கிரியைகளை அழிக்கிறேன். இந்த வியாதியை கொண்டு வந்து பலவீனப்படுத்துகிற ஆவியின் கிரியைகளை அழிக்கிறேன். விடுதலை உண்டாவதாக. அடுத்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எல்லா சூனியங்கள், எல்லா மாந்திரிக கட்டுகள், பண்ணப்பட்ட ஒவ்வொரு உடன்படிக்கையின் மேலே பரிசுத்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தெளிக்கிறேன். அந்த உடன்படிக்கையிலிருந்து விடுவிக்கிறேன். இவளை விடுவிக்கிறேன். சரீரத்தை விடுவிக்கிறேன். சரீர அவயவங்களை விடுவிக்கிறேன். சிந்தையை விடுவிக்கிறேன். ஆத்துமாவை விடுவிக்கிறேன். என்ன செய்யுது? என்ன செய்யுது?
எனக்கு உடம்பெல்லாம் நோவுது, வலியா இருக்கு.
உடம்பெல்லாம் நீங்க வரக்குள்ள எப்படி இருந்தது சொல்லுங்க. நான் சொல்ற ஜெபத்தை சொல்றீங்களா மகள்? உங்களுக்குள்ள ஒரு கெட்ட அசுத்தாவி உங்களை வேதனைப்படுத்துது. விளங்கிட்டா? இயேசுவை தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? பார்த்துருக்கிறீங்க. இந்த இயேசுவால் மாத்திரம்தான் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். என்ன கேளுங்க, நான் பேசுறத. உங்களுடைய உள்ளத்தை திறந்து நீங்கள் இயேசுவை உங்களுக்குள்ளே ஏற்றுக்கொள்ளுங்க. விளங்கிட்டா?
அந்த இயேசு உள்ள வரும்போது இந்த பொல்லாத அசுத்தாவி உங்களை விட்டு வெளியே போயிடும். நான் சொல்கிற ஜெபத்தை சொல்கிறீங்களா?
இயேசுவே, கல்வாரி சிலுவையில் என்னுடைய பாவங்களுக்காக நீர் மரித்ததை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இயேசுவே, உன்னுடைய இரத்தத்தினாலே என்னை கழுவி என்னை சுத்திகரியும். இயேசுவே, உம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளும். என்னை வாதிக்கும் எல்லா பொல்லாத அசுத்த ஆவியின் பிடியிலிருந்து எனக்கு விடுதலை தாரும்.
Thank you Jesus. பொல்லாத ஆவியை நான் இப்பொழுது உனக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உனக்கு ஆணையிடுகிறேன். இனிமேல் இவளை நீ வாதிக்கிறதில்லை, வேதனைப்படுத்துறதில்லை, உபாதிக்கிறதில்லை என்று நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உனக்கு ஆணையிடுகிறேன், நான் கட்டளையிடுகிறேன். Jesus name now. பாருங்க, இப்போ நோய் இருக்கான்னு. இப்போ நீங்கள் சொன்ன உடம்பெல்லாம் நோய் இப்போ இருக்கான்னு சொல்லுங்க.
இல்லை.
எல்லாம் போயிட்டு இயேசுவ உறுதியை நம்புங்க. அவர் என்ன பெரிய காரியம் செய்வார் மகளா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லு.